நமக்கு தொடர்ந்து இந்த விழாக்களில் பங்கேற்று கட்டிட அடிக்கல் நாட்டு விழா, பட்டமளிப்பு விழா, இறையில் பட்டமளிப்பு விழா, கல்லூரி பட்டமளிப்பு விழா, இப்படி பல்வேறு நிகழ்வுகளை தொடர்ந்து இப்பொழுது 7வது முறையாக அமைச்சர் ஐயா அவர்கள் இப்பொழுது நமக்கு பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். ஏழைகளின் சிரிப்பில் இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகையால் தமிழக முதல்வர் அவர்கள் சிறுபான்மை மக்களுக்காக இன்றைக்கு நம்முடைய அமைச்சர் மூலமாக பல்வேறு காரியம் நடந்திருக்கிறது. சிறுபான்மை துறை என்று பெயர் சொல்லும்படியால் அமைச்சர் வந்த பிறகுதான் இது நடந்தது. வாரியம் என்பது உருவானது நம்முடைய அமைச்சர் மூலமாய்தான். பெண்கள் சங்கம் என்று வந்து பதவி பெறுகிறது நமது அமைச்சர் மூலமாய்தான். இன்னைக்கு காடுகள் எல்லாம் குறிப்பிட்ட காடு கொடுக்கப்பட்டது அமைச்சர் மூலமாக தான். ஆலயங்களுக்கு பட்டா என்பது அமைச்சர் மூலமாக தான். இப்பொழுது அமைச்சர் கூட அந்த கோரிக்கை சொல்லும் போது உங்களுடைய போதகர் எல்லாம் பட்டியல் கொடுத்து விட்டீர்களா? அதை முதல்வரிடத்தில் நான் சொல்லி எல்லா போதகர்களுக்கும் உரிய உதவித்தொகை மாதம் வாங்கி கொடுக்கிறேன். கல்லறையை கொடுக்க வைத்தவர்கள் அமைச்சர் மூலமாக இன்றைக்கு கல்லறைகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆலயங்கள் கட்டப்படுவதற்கு நிதியுதவிகள் கொடுக்கப்படுகிறது, புனரமைப்புகள் கொடுக்கப்படுகிறது. இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் நம்முடைய கல்லூரியில் அதாண்ட நம்ம அந்த ஆலயத்திற்கான இடங்கள் எல்லாம் நாம் விண்ணப்பிக்கும் போது கூட அந்த ஆலயம் கட்டுமானப்படைக்கு உண்டான ஆணையம் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு சூழ்நிலைகளை இந்த இடத்துல அமைச்சர் மூலமாக, சிறுபான்மை அமைச்சர் மூலமாக கொடுத்திருக்கிறார்கள். இந்த சிறுபான்மை அமைச்சர் முன்னாள் அமைச்சர் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. எங்களுக்கு எப்பொழுதும் அவர்தான் அமைச்சர். அது யாராலும் ஒன்னும் செய்ய முடியாது. ஆகினால அவர் பின்னாடி நாங்க இந்த அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி, கிறிஸ்துவ மக்கள் கட்சி, சினாட், மற்ற டைஸ் சினாடுகள் எல்லாம் 1 கோடி மக்கள் அவர் பின்னாடி இருக்கிறாங்க. இவர் மூலமாய் முதல்வர் அவருக்கு உறுதுணையா இருக்கிறோம். 1 கோடி ஓட்டு வருகிற தேர்தலில் அதை கண்டிப்பாக நாங்கள் பதிவு செய்வோம். ஆகினால சிறுபான்மை மக்கள், சிறுபான்மை மக்கள் என்று சொல்லிக் கொள்கிற நாங்கள் எல்லாரும் இந்த தேசத்திலே, இந்த மாநிலத்தில் பெரும்பான்மை மக்கள் என்பதை திட்டவட்டமாக சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம். ஆகினாலே அருமையானவர்களே, நீங்கள் நாமும் கூட நாம் இந்த தமிழக அரசிற்கு நாம் முழு முனைப்போட ஒத்துழைப்பு கொடுப்போம். நமக்கு ஆட்சி என்பது சிறுபான்மை மக்களின் அரசாக இருக்கிற ஆட்சி தான் சிறுபான்மை ஆட்சி. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக நிதியுதவி பெறுகின்ற சிறுபான்மை பள்ளிகளிலே ஆசிரியர்கள், அதாவது டெட்டு தேர்வு முடித்தால்தான் ஆசிரியர் பணிக்கு போகின்ற நிலை வழக்கு தொடர்ந்து கடந்த கால ஆட்சிகள் அரசுகளிலே இருந்த போது உச்சநீதிமன்றத்துக்கு சென்ற அந்த வழக்கை கூட வாபஸ் பெற்று சிறுபான்மை பள்ளிகளிலே நீட்டு தேர்வு இல்லாமல் ஆசிரியர் பணிக்கு அமர்த்தலாம் என்று முதல்வர் ஆணையை பிறப்பித்துள்ளார்.
அந்த கூட்டத்துக்கும் என்னையும் முதல்வர் அழைத்திருந்தார். ஆகினால இன்றைக்கு மக்கள் பிரதிநிதியாக இன்றைக்கு நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அரசு நாம் அறிந்திருக்கிறோம். ஆகினால அந்த அரசு உறுதுணையாகவும் நாம் வந்திருக்கிற அமைச்சர் அவர்களுக்கு உறுதுணையாகவும் இன்றைக்கு பல்வேறு பொறுப்புகளை ஏற்க இருக்கிற நீங்களும் ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் பொதுமக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் அரணாக இருக்க வேண்டியது.